ஹே கைஸ், வாங்க இன்னைக்கு மஷ்ரூம் பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை, நாலு பெரிய வெங்காயம், இது நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுங்க, வெங்காயம் வதங்குற அளவுக்கு. நான் இன்றைக்கி ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்கிறதுனால நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பெரிய வெங்காயம் அளவையும் நீங்கள் அதிகமாக்கிக்கணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வதங்கட்டும். அந்த கேப்பில் நான் இன்றைக்கி மில்கி மிஸ்ட் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துங்க. ஏன்னா நம்ம பன்னீர் பிரியாணி பண்ண போகிறதுனால அதை கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அது மேலே போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம போட்டு வதக்கினா பன்னீர் உடஞ்சிரும், டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கேர்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், உப்பு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இது ஒரு ஓரமாக வைங்க. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு கையளவு புதினா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், வேறு எந்த மசாலா, பிரியாணி மசாலா எதுவுமே சேர்க்கலை. இதுவே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கறதுனால கலர் வந்து நல்லா கொடுக்கும். தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம மசாலா போட்டுறணும். அப்போ தான் கலர் வந்து உங்களுக்கு நல்லா கொடுக்கும் பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் கேர்டு போட்டிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கேர்டு, கட்டியான தயிர் போட்டுங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மூணு தக்காளி, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணிடுங்க நல்லாவே. அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் போட்டு நம்ம பன்னீர் வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது மாதிரி சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பன்னீர் வெந்துடும். திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வெந்ததும் இதையும் அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதோ வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம் வெந்திருக்கும். நல்லா வதங்கினதும் நான் இன்றைக்கி மஷ்ரூம் சேர்த்துருக்கேன், காளான். ஏன்னா பன்னீர் மட்டும் போட்டால் டேஸ்ட்டு அந்தளவுக்கு எடுக்காது. ஏன்னா நம்ம மேலவே போட்டுருவோம், அதை கூட சேர்த்து நம்ம வதங்க மாட்டோம். அதனால் காளான் போட்டு அதையும் நல்லா வதக்கணுன்னையும் தண்ணி வந்து அதுவே விடுது பாருங்கள், அதுவே நல்லா வெந்துடும். நான் இன்றைக்கி ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் தண்ணி. பாஸ்மதி ரைஸை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சிடணும். தண்ணி கொதி வந்ததும் அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி தண்ணியும் அரிசியும் சேர்ந்து வர பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் துண்டுகளை மேலே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய், இதெல்லாம் போட்டு நம்ம மூடி பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் அப்படியே திறக்காமல் விட்டுறணும். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் திறந்து பார்த்தோன்னா ரொம்பவே சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.